அண்மைக்காலமாக ஐரோப்பிய நாடுகளிலிருந்து புகலிடம் கோரி மறுக்கப்பட்ட ஈழத்தமிழர்கள் அதிகம் நாடு கடத்தப்பட்டு வருகின்றனர். ஊடகங்கள் வாயிலாக வெளிப்படுத்தப்படாத போதும் நாளாந்தம் இவ்வாறான நாடு கடத்தல்கள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சமகாலத்தில் முன்னெடுக்கப்படும் கடுமையான குடியேற்ற சட்டங்களின் அடிப்படையில் பிரித்தானியா மற்றும் பிரான்சிலிருந்து அதிகளவானவர்கள் நாடு கடத்தப்படுகின்றனர். கடந்த வாரமும் இரு நாடுகளிலும் மேற்கொள்ளப்பட்ட திடீர் சுற்றி வளைப்புகளின் போது முறையான ஆவணங்கள் இல்லாத இலங்கை தமிழர்கள் உட்பட பலர் நாடு கடத்தப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் ஜெர்மனியில் புகலிடம் கோரிய தமிழர்களின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட நிலையில் நாடு கடத்தும் நடவடிக்கை தீவிரமடைந்துள்ளதாக பாதிக்கப்பட்ட ஜெர்மன் வாழ் உறவுகள் தெரிவித்துள்ளனர். ஜெர்மனியில் கடந்த வாரம் 2 ஈழத்தமிழர்கள் நாடு கடத்தல் உத்தரவை பெற்றுள்ளனர். 4 வருடங்களுக்கு முன்னர் ஜெர்மனிக்கு சென்ற நிலையில் புகலிடம் கோரியிருந்தனர். எனினும் அவர்களின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்ற நாடு கடத்தல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர்களே இவ்வாறு நாடு கடத்தல் உத்தரவை பெற்றுள்ள நிலையில் தற்போது தலைமறைவாகி உள்ளனர். 4 வருடங்களுக்கு முன்னர் 90 லட்சம் ரூபாய் முகவருக்கு செலுத்தி ஜெர்மனிக்கு வந்ததாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். வெளிநாட்டு ஆசை காரணமாக ஜெர்மனிக்கு வந்த போதும் தற்போது அதனை எண்ணி வருந்துவதாக தெரிவித்துள்ளனர். இந்த பணத்தை வைத்துக் கொண்டு தாயகத்தில் சிறந்த முறையில் வாழ்ந்திருக்க முடியும் என்றும் கவலை வெளியிட்டுள்ளனர். குறித்த 2 ஈழத்தமிழர்களும் போலீசாரிடம் சிக்கினால் உடனடியாக நாடு கடத்தப்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.